மூன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் kalavisu, puducherry யிலிருந்து. இந்தியா வந்து ரொம்பவே அழகான ஒரு நாடு. மிக சிறப்பு, பல சிறப்புகள் இதுல இருக்குது. அதுலேயும் புதுவை அப்படிங்கிறது வந்து மிக சிறப்பான ஒரு இடமாக இருக்கின்றது. பிரெஞ்சு கலாச்சாரமும் தமிழ் கலாச்சாரமும் இணைந்த ஒரு நகரமாக, ஆன்மீக பூமியாக, மிகவும் அழகான அமைதியான ஒரு இடமாக puducherry இருக்கிறது. அங்கே இருப்பதில் வாழ்வதில் பெருமையாக இருக்கிறது. இந்த பெருமையுடன் இங்கே நிறைய பெண்களும் சரி ஆண்களும் சரி அவர்களுடைய துறைகளில் நிறைய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை அழைத்து அவர்களுக்கான ஒரு சிறப்பை சேர்க்க வேண்டும், அவர்கள் செய்த சாதனையை இந்த உலகத்திற்கு வெளி உலகத்திற்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்வு நாங்கள் செய்ய இருக்கின்றோம். இந்த இந்த sathanaisirpi என்ற இந்த நிகழ்வில் இன்றைக்கான சாதனை சிற்பியாக திருமதி வித்யாஸ்ரீ ரவிச்சந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு yogatherapist அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது yoga அப்படிங்கிறது இந்தியாவிலிருந்து இன்றைக்கு பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறது. எல்லோரும் யோகாவின் பெருமையை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய பயனை எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். yoga அப்படிங்கிறது வெறுமனே உடல் பயிற்சிகள் மட்டுமல்ல, அது உள்ளத்தையும் மிக சரியாக கொண்டு செல்கின்ற ஒரு முறையாக இருக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு யோகாவில் அதை கற்றுக்கொண்டு தான் பலன் பெறுவது மட்டுமல்லாமல் அடுத்தவர்களுக்கும் பலனை தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையில அதை வந்து ஒரு தெரப்பியாக, ஒரு மருத்துவமாக எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்ற வித்யா ஸ்ரீ ரவிச்சந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மேடம் சொல்லுங்க, நீங்க வந்து யோகாவை எப்ப இருந்து கத்துக்க ஆரம்பிச்சீங்க?
இரண்டாயிரத்தி நாலுல இருந்தே வந்து கற்றுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அதன் மேலே ஆர்வம் வர வர உடல்நல ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் அதை இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தோட அதை வந்து தெரப்பியா ஒரு கோர்ஸ் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அப்ப எப்படி போறது? ஏன்னா நான் அதுக்குள்ளேயும் பார்த்தா திரும்பி பார்க்க திரும்பி பார்த்தா நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இப்போ எப்படி நம்ம படிக்கிறதுன்னு பார்க்கும்போது ஒரு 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 வாய்ப்பு கிடைச்சது. சர்டிஃபிகேட் கோர்ஸாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே pondy ஒரு கோர்ஸ் சேர்ந்தாங்க. நாலு சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிட்டீங்க, நீங்க வந்து டைரக்டா வந்து தெரப்பி டிப்ளமா முடிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ டிப்ளமா முடிச்சோடனே டிப்ளமா மட்டும் போதுமா? போறாது, மேலே என்ன படிக்கலாம், மாஸ்டர் டிகிரியும் இருக்கு. yoga yoga கலையிலேயே மாஸ்டர் டிகிரியும் முடிச்சு பல ம- மருத்துவர் ம- ம- மருத்துவமனையிலையும் சில நோயாளிகளுக்கு பயனளிக்கிற ஒரு தெரப்பி அதையும் கொடுத்து ஒரு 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 இரு ஆண்டுகள் அதையும் செய்து பொதுமக்களுக்கும் கல்லூரிகளுக்கும் மாணவர்களுக்கும் செய்யறத ஒரு தொண்டாவே செய்ய ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய எழுச்சியா ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளா அதை செஞ்சுட்டு வர ஒரு ஆத்ம திருப்தியோட செஞ்சு கொண்டு வருகிறேன். அதுக்கு பெருமிதம் அடைகிறேன்.
ரொம்பவே சிறப்பு மேடம். ஏன்னா yoga அப்படிங்கிறது வந்து கத்துக்கிறதோட இல்லாம நம்ம வந்து நம்ம நம்மளுடைய உடலுக்காக நம்மளுடைய மனமுக்காக மனத்துக்காக அப்படின்னு சொல்லி கத்துக்கிறதோட இல்லாம அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு தேர்வு எழுதி அடுத்தவர்களுக்கு அதை எப்படி பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீங்க இன்னைக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க. உம் நிறைய கல்லூரிகளுக்கெல்லாம் நீங்க இது பண்றீங்க இல்லையா? எந்தெந்த கல்லூரிகளுக்கு போறீங்க?
கல்லூரிகள் பார்த்தீங்கன்னா தியாகராஜ் காலேஜ், அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ்சி மணக்குள விநாயகர் கல்லூரி, அதுக்கப்புறம் நர்சிங் காலேஜ், சில நர்சிங் காலேஜ் வேணும்போது கேட்பாங்க. அப்புறம் கம்பெனிகளை சில கம்பெனிகள்லையும் வந்து அவங்க கம்பெனி எம்ப்ளாயீஸ்க்கு வேணும், மன உறுதிப்படுத்த வேணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கான இது. அதே மாதிரி நிறையா தொ தொண்டு நிறுவனங்கள் மூலயமா அவங்கவுங்க எம்ப்ளாயீஸ்க்கு வேலை செய்கிறவங்களுக்கு அது மாதிரி நிறையா கொடுத்துட்டு வரோம். அது வந்து அவங்களுக்கு திருப்தியாகவும் இருக்குது.
ஆஹ் இப்போ வந்து yoga அப்படிங்கிறதோட நீங்க நிறுத்தலை, நீங்க வந்து ஒரு லயன்ஸ் கிளப்ல வந்து லைனஸா இருக்கீங்களா?
Nine nine
லைனா இருக்கீங்க. அப்போ வந்து அந்த லயன் கிளப் மட்டும் இல்லாமல் நீங்க இன்னும் நிறைய அமைப்புகள்லையும் இருக்கீங்க. புதுமை பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு ஒரு அமைப்புல இருக்கீங்க, கவிதை வாணி அமைப்புல இருக்கீங்க, நிறைய அந்த தமிழர் நிகழ்வுகள்லையும் நிறைய இருக்கீங்க. இந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
பெரிய காரண காரியம்லாம் இல்லை. ஒரு இந்த எல்லாருக்குமே இருக்கிற ஒரு உந்துதல் தான், என்னதான் இருக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன பொறி தான். அதுதான் இந்த அளவுக்கு என்னை வந்து தூண்டி விட்டு இவ்வளோ தூரம் இணைஞ்சு இவ்வளோ தூரம் செய்ய முடியுது என்னால். தமிழ் ஆர்வம்ன்றது வந்து எப்படின்னா, எனக்கு நிறைய பண்ணணும் இது பண்ணணும்னு ஆசை, எழுதணும் போகணும்னு. ஆனால் வந்து எனக்கு எழுத்து வடிவமாக கொடுக்க முடியல. ஸோ அதனால எழுத்து வடிவம் கொடுக்குறவங்கள ஆதரவிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சில என்னால் முடிஞ்ச சேவைகளை செஞ்சுட்டு வரேன்.
ரொம்பவே சிறப்பு மேடம். ஏன்னா நம்மளால எது முடியுது அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கணும், எது முடியலைங்கிறதுலையும் தெளிவா இருக்கணும்.
தெளிவா.
அதனால நீங்க வந்து ரெண்டு விஷயத்துலயுமே தெளிவாகி, சரி நம்மளால முடியாது, செய்யறவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உம் அதற்கு அடுத்ததாக உங்களுடைய சமூக சேவை அப்படிங்கிறது வந்து நாங்க நிறையவே கேள்விப்படுறோம். ரத்த தானம் பண்றது, ஆஹ் இவர்களுக்கு அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு உதவி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்த சேவை வந்து ஒரு ஒரு கட்டத்தோட இல்லாம பல கட்டங்களை தாண்டி நீங்க வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க.
என்னென்ன செய்கிறீங்க நம்முடைய நேயர்களுக்காக?
என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற வரைக்கும் ரத்த தானம்னு சொல்லுவாங்க. அந்த இதுல ரத்தம் யாரு கேட்குறாங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குற ஒரு சேவையை அது பல ஆண்டுகளா கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது ஆண்டுகளா செஞ்சுட்டு வரேன். தொலைபேசி மூலியமா தான் எனக்கு வரும் அழைப்புதல். அதுக்கு வேண்டியதை முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன் இத்தனை வருஷமாவும். அது அது மட்டும் இல்லாம சில பசங்களுக்கு படிப்புக்கான தேவைகள், அதுக்கப்புறம் சில மருத்துவ உதவி கேட்குறாங்க. கேன்சர் நோயாளிகளுக்கு அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும், இல்லைன்னா அவங்களுடைய கூட இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது கவுன்சிலிங் கொடுக்கறது, அது மாதிரி நிறைய பண்ணிட்டு வரோம்.
இல்லை, நீங்க இப்போ வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு அப்படிங்கும்போது நம்ம கூட ஒரு தடவை வந்து முடியெல்லாம் கூட தானம் பண்ணோம். அது மாதிரி நிறைய நீங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த குழந்தைகள் அவர்களுக்கான ஒரு பண ஆலோசனையாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. அதை வெளிப்படையா பேசியிருக்காங்க, நானும் கேட்டிருக்கேன். அப்ப வந்து அவர்களுக்கான ஒரு உதவியை நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அது வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு எண்ணம். அந்த சிந்தனை எப்படி?
இந்த சிந்தனை வர்றதுக்கு வந்து எங்க குடும்பமே ஒரு காரணம். என்னன்னா எங்க குடும்பத்துல பல பேர் கிட்ட கேன்சர் நோயால பாதிச்சு ரெண்டு மூணு பேர் என்னுடைய நெருக்கமானவர்களை இழந்திருக்கேன். அந்த வலி வேதனையை வந்து அதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த யோகால சொல்லுவாங்க, சிம்பத்தியோட எம்பத்தியோட இரு அப்படின்னா நீ அவனா இருந்து உணர்ந்து பாரு அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அந்த அந்த என் அந்த பொசிஷன்லயும் நம்ம இருந்து வெளியில வந்ததுனால அந்த அவங்களோட வலி வேதனை புரிந்து கொள்ற தன்மை இருக்கிறதுனால இதுக்கு இவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியும். நான் ஒரே நாள்ல போயிட்டு ஐம்பது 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 வயசுக்கு மேல இல்லை நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல போய் ஒரு டாக்டர் ஆக முடியாது. இவங்களுக்கு எதையாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துலதான் முதல்ல தெரப்பி படிக்க ஆரம்பிச்சது காரணமே அதுதான். இவங்களுக்கு போய் ஒரு ஆறுதலா பேச முடியும், போய் நின்று அவங்களுக்கு நீ நிறைய நல்லா ஆயிடுவ அப்படின்னு சொல்றதுக்கே ஆள் இல்லாத நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஆதங்கம் தான் இந்த மாதிரி இவங்களுக்கான சேவைகளை செய்யணுன்ற ஒரு உந்துதல். இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, எனக்கு பக்கபலமா இருக்கிற என்னுடைய கணவரும். ஏன்னா அவங்களும் அவங்க என்னுடைய மாமனாரை இழந்திருக்காங்க கேன்சரால. அதனால அவங்களுக்கும் அந்த ஒரு பாதிப்புடைய வழி எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவங்களும் நம்மளும் இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு நாலஞ்சு கேன்சர் ஃபார்முக்கு எங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு தான் வரோம்.
சிறப்பு. அதாவது நம்ம வலியை அனுபவிச்சா கூட நிறைய பேர் இதை அனுபவிக்கிறாங்க.
ஆனா வந்து ஐயோ நமக்கு இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு அப்படின்னு தான் அவங்க வந்து அதை பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்களே தவிர, அடுத்த நிலை நமக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சு, இதை இப்படியே விடாம இதுக்கு அடுத்த நிலைமை என்ன அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கான களம் வந்து நிறைய பேருக்கு அமைகிறது இல்லை. இப்ப நானே கூட ஒரு ரெண்டு மூணு கேன்சர் பேஷண்ட்டை போய் பார்த்து நம்மளால தான் போனோம், உதவிகள் செய்ய போனோம். ஆனா அதை பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. மூஞ்சிரிச்சு ஓடி வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு அடுத்ததாக எனக்கு அங்க போகணும் அப்படின்னு எனக்கு தோணலை. சரி, எட்டி இருந்து யாருக்காவது ஏதாவது பண்ணுவோம் அப்படிதான் என்னுடைய நம்ம முடிய கொடுத்துடலாம் ஓகே அப்படிங்கிற லெவல்ல தான் நம்ம இருக்க முடியும். ஸோ அந்த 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 வலியை அவங்களோட வலியை நம்மளோட வலியா உணர்றதோடு இல்லாம அந்த வலியை கொஞ்சமாவது நம்மளால துடைக்க முடியுதா அப்படின்ற சிந்தனை வந்து மிக சிறப்பான ஒரு விஷயம். கொரோனா காலத்திலையும் உங்களுடைய சேவை வந்து மிக பெரியதாக இருந்தது. எல்லாரும் பயந்துகிட்டு இருந்த காலத்துல வந்து வீதி வீதியா போயிட்டு அவர்களுக்கு உணவு, உடை இதெல்லாம் கொடுக்க, மாஸ்க்கு, கையில சோப்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க.
மாஸ்க் மாஸ்க்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது வந்து அது ரொம்ப என்ன சொல்றது, இளம் பயம் அறியாது நிலைமை. அந்த ஒரு ம அந்த ஒரு மனப்போக்குல வந்து ஒரு பயமே இல்லாம சுத்திட்டு இருந்தோம்.
ரொம்ப இல்ல
அப்போ வந்து போலீஸ்காரர் கூட நடுவில் ஸ்டாப் பண்ணுவாரு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு அப்புறம் அவருக்கே வந்து அம்மா தண்ணி இருக்கான்னு நம்மளை கேட்கற அளவுக்கு நாங்க ஆயிட்டோம். ஏன்னா எங்களை பார்த்தாலே இவங்க வந்தா சாப்பாடு ஏதாவது கிடைக்கும்ன்ற அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டிட்டோம். நம்ம வர பை கையில இருக்கிற பைகளை பார்த்த உடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், சரி இவங்க ஏதோ நம்ம கொடுக்க வராங்க. அதுல வந்து நிறைய முக்கியமா உங்களை சொல்லணும், நீங்க தான் முதல்ல அதுக்கு வித்துட்டீங்க. நீங்களும் சார் தான். என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது முதல்ல நாங்க ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னும் போது இல்ல இல்ல நம்ம ஏதாவது பிரெட்டா வாங்கி கொடுக்கலாம்னு ஒரு தாட் வந்தது. அது வந்து பிரெட் வாங்குறது மட்டும் இல்லாம பிரெட் வந்து ஒரு நாளைக்கு கொடுத்தா போறாதுன்னு அதை வந்து தொடர்ச்சியா ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு வந்து இங்க கொடுங்க அப்படின்னு அந்த அவங்க கேட்டிருந்த போது நம்ம அதுக்கு முன் வந்து அதை செஞ்சோம். அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து எல்லாரும் எல்லாருக்கும் மாஸ்க் கிடைக்கல. அடுத்த பிரச்சனை நம்ம ஊர்ல வந்து மாஸ்க் எங்க கிடைக்குன்னு தெரியல. மாஸ்க்குக்கும் எனக்கு எப்படின்னே தெரியாம ஒருத்தர் தானே வாழ இதுவா ஃபோன் பண்ணி மாஸ்க் செய்யறேன், நீங்க வேணா வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. ஊர்ல எல்லாரும் கேட்கும்போது பத்து ரூபாய் சொன்னார். அவர் மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் நானும் என் பங்குக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் முன் வந்ததுனால அவர் மூலியமா நான் வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூணு அவருக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தா மாமி அவர்கிட்ட.
ப்ரூனோ
அவர் வந்து லேயர் லேயரா வச்சு நர்ஸுக்கெல்லாம் யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இது பண்ணி கொடுத்தாரு. அவர்கிட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் மாஸ்க் வாங்கி நிறைய ஹாஸ்பிட்டல், இந்திரா காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு, ஜிப்மர், ஜிஹெச்க்கு, ஜிப்மருக்கு, எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் அந்தந்த நர்ஸு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வாங்கிட்டு போனாங்க நிறைய பேர். இப்போ என்னை பார்த்தாலே மாஸ்க்குன்ற மாதிரி அந்த அளவுக்கு பண்ணோம் அந்த டைம்.
அதே மாதிரி நிறைய அந்த தெருவுல இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு முதல் முதல்ல சோப்பு நம்ம தான் கொடுத்தோம். சோப்பும் அந்த மாஸ்க்கும் நம்ம தான் கொடுத்தோம். நிறைய பேர் அதை ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்குமே எனக்கு தெருவுல போகும்போது பார்த்தாக்கா அவங்க கையால அள்ளிட்டு இருப்பாங்க. ஏம்மா மாஸ்க் போடக்கூடாதா, கொரோனா டைம்ல தான் மாஸ்க் போடணுமா, இப்ப போடக்கூடாதான்னா கை உள்ளெல்லாம் எங்களுக்கு வேர்க்குது, புண்ணாயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது வந்து அரசு செய்யாதா? ஏன்னா வெறும் கையால அந்த குப்பைகளை நம்மளே நம்ம வீட்டு குப்பையை வெறும் கையால எடுக்க மாட்டோம். அப்படிங்கும்போது அவங்க இப்படி எல்லாம் எடுக்கிறாங்களே, எவ்வளவு வியாதிகள் அவங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அதற்கு அடுத்ததாக நம்ம வந்து நிறைய ஜிஹெச்லாம் போனோம், எல்லாமே பண்ணோம். இப்படி வந்து உங்களுடைய அந்த சமூக சேவையும் அதிகமா இருந்துட்டு இருக்கு. ரத்த தானம் அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து உங்க கையில பலமா எடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் ஆண்கள் தான் அதை செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பெண்மணியா நீங்க அதை எடுத்து எடுத்து செய்யும் போது உங்களுக்கு வந்து இரவு பகல் அப்படின்னு பார்க்காம தொலைபேசிகள் வரும். அதை எப்படி சமாளிக்கிறீங்க?
முடிஞ்ச வரைக்கும் தேவைன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா எடுத்து முடிஞ்ச வரைக்கும் சமாளிச்சு அவங்களுக்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள இருக்கு இல்லைன்ற விவரத்தை சொல்லிட்டு இந்த வேற வேற ஒருத்தவங்களை அணுகுனா கூட அந்த அவங்களுடைய நம்பர் அவங்க கிட்ட பகிர்ந்துடுவேன். முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட இருந்து இல்லைன்னு வராது, ஏதோ ஒரு ஏற்பாடு அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு செஞ்சுட்டு தான் நான் வந்து வெளியில வருவேன். ஏன் அப்படி அந்த ரத்தத்துக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா அதுக்கு நானே சிறந்த உதாரணம். ஏன்னா நானுமே வந்து எனக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் ஆச்சு. அப்போ வந்து எனக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எனக்கு ரத்தம் தேவைப்பட்டது. அப்போ ஒரு நபர், ஊர் பேர் தெரியாத ஒரு நபர் வந்து எனக்கு அன்னைக்கு அந்த ராத்திரி ஒரு இந்த ஒரு யூனிட் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நான் ஏதோ பத்தொன்பது ஆண்டுகள் உயிரோட உட்கார்ந்துட்டு இருக்கேன் அவங்க முன்னாடி.
உயிரோட உட்கார்ந்து
ஸோ அந்த ஒரு பொறி தான் இந்த ஒருத்தர் கொடுத்ததுனால தான் நம்ம இருக்கோம். அவருக்கு ஒரு நன்றி கடனா இருக்கட்டும். அந்த ஒரு உத்வேகம் தான் இன்னைக்கு நான் வந்து இதை ஒரு கையில எடுத்து இதை வந்து ஒரு என்ன சொல்றது சைலண்டா பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து நீங்க வெளிச்சம் போட்டு.
எதுவுமே இப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு வெளிச்சம் தேவையா தான் இருக்கு. ஏன்னு சொன்னா இப்ப நம்ம செய்யறோம். நமக்கு அடுத்தது இன்னொருத்தர் செய்யணும். அதை நிச்சயமா அது அது இன்னொருத்தவங்க எடுத்தாதான் அது வந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டு போகும். நிறைய பேருக்கு அந்த உதவிகள் போய் சேரும். ஒருத்தரே செய்யும் போது அது ஏதோ ஒரு இடத்துல நின்று போகும். அது மாதிரிலாம் இல்லாம இந்த ரத்த தானம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு முன்புலாம் ரத்த தானம் அப்படிங்கிறது சொன்னாலே அந்த சொந்தக்காரங்களாம் காணா போயிடுவாங்க. கொஞ்சோண்டு ரத்தம் கொடுங்க அப்படின்னு ஓடியே போயிடுவாங்க. எங்கேயாவது போயிட்டு யாரையாவது தேடி ஈடி கண்டுபிடிச்சு அவங்கள கொண்டு வந்து அவங்க வந்து ரத்தம் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டு ஐயோ அது பெரிய விஷயமா இருக்கும். இன்றைக்கு அதற்கான களங்களையே உருவாக்கிட்டாங்க. உருவாக்கி ஒரு சும்மா ஒரு ஃபோன் பண்ணா போதும், யார் வராங்கன்னு தெரியல, யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல, வராங்க, அவங்க பாட்டு குடிச்சிட்டு அவங்க பாட்டு போய்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஒரு மகத்தான ஒரு சேவையை நீங்க சொல்ற மாதிரி அமைதியா பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. கையில இருந்து நம்ம நான் ஒரு ஊசி போடுறதுக்கே பயந்துக்கிறேன் நான். ஆனா வந்து ஊசி போட்டு அதுல ரத்தத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு அமைதியா போகணும்னா அதுக்கு அவ்வளோ மனசுல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்மை வேணும், மனித தன்மை, மனித நேயம் இருக்கணும். அப்படி நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த மாதிரியான ஒரு சேவையை நீங்க வந்து பலரை ஒன்றிணைத்து ஆஹ் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கூடுதல் ஒரு சிறப்பு. உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு இரண்டு பசங்க, ரெண்டு ரெண்டு பொண்கள்.
என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க?
காலேஜ் இரண்டாம் ஆண்டு.
இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட ஜென்ரேஷன் அவங்க அவங்களுக்கு இதை உங்களுடைய நீங்க செஞ்சிட்டு இருக்க விஷயங்கள் அவங்களுக்கு தெரியுமா? இல்ல அவங்க வந்து இதை எதையாவது செய்யணும் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? நீ ரொம்ப நல்லா பண்றம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது மாதிரி ஏதாவது பேசுவாங்களா?
ஆ கண்டிப்பா பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த குணம் இருக்குன்றத அவங்க ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, கல்லூரியிலயும் இப்போ நிறைய பேர் வந்து எனக்கு அவங்க ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே வந்து அம்மா இந்த பொண்ணு இந்த மாதிரி கஷ்டப்படுறா, நீங்க ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு எங்ககிட்டயோ என்கிட்டயோ இல்லை என் கணவர்கிட்டயோ வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த மாதிரி என் பொண்ணு ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி இருக்கு, நீங்கள் எதாவது பண்ண முடியுமா, நீங்கள் எதாவது பண்ண முடியுமா அப்படின்னு அவங்க கொண்டு வராங்க கோரிக்கைகளை. அவங்களும் வந்து செய்யணும்னு ஆர்வமா இருக்காங்க. அந்த இருக்கு, செய்யணும், போகணும், மற்றவங்களுக்கு செய்யணும், கொடுக்கணும், அந்த எண்ணம் இருக்கு.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சாருமே வந்து நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து லைஃப் கிளப்ல இருக்காங்க, அவங்களும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நாங்க சில சமயம் உங்ககிட்ட கேட்கறத விட சார் கிட்ட ஒரு ஃபோன் அடிச்சு சார் எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே ஓகேன்னு சொல்லி சொல்லிடுவார். ஏன்னா கேட்கறது யாருன்னு பாக்குறாங்க முதல்ல. கேட்கறது யாரு, அப்போ வந்து இவங்க கேட்டாங்கன்னா கரெக்டா இருக்கும், சரியான இடத்துக்கு போய் சேரும் அப்படின்னு தெரியும் போது எந்தவித மறுப்பும் சொல்லாம அவங்க செஞ்சிடறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க சொன்னீங்க கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நம்ம போய் நிறைய உதவியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான ஒரு கேம்ப் சமீபத்துல போட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த கேம்ப் மூலயமா உங்களுக்கு வந்து கிடைச்ச ஏதாவது ஃபீட்பேக், அவங்க அதுல வந்து இது பண்ணியிருந்திருக்கலாம், பலன் அடைஞ்சிருக்கலாம், அவங்க ஏதாவது உங்ககிட்ட சொல்லி அது மாதிரிலாம் ஏதாவது ஒரு நிகழ்வுகள், அதாவது நெ- நெகிழ வைக்கின்ற சில நிகழ்வுகள் நடக்கும்.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. அது வந்து வடலூர்ல வந்து ஸ்க்ரீனிங் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து நிறைய பெண்களுக்கு தான் மெயினாக முன்னுரிமை கொடுத்து அந்த ஸ்க்ரீனிங் செஞ்சோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பெண்களுக்கு மேலே வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம் சில அறிகுறிகள் மூலியமா. ஆனால் அதில் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்குன்ற அளவுக்கு வந்து இங்கே நாங்கள் முதல் கட்ட பரிசோதனையில கண்டுபிடிச்சி அவங்கள ஜிப்மருக்கு அழைச்சி கொண்டு போய் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து முதல் கட்டத்தில் இருந்துச்சு கேன்சர் நோயான யூட்ரஸ் கேன்சர் இருந்துச்சு அந்த அம்மாவுக்கு. ஏன்னா மெயின் காரணம் அதுக்கு வந்து சரியான மென்சுரல் கிளீனிக் ஹைஜீனிக் இல்லாதனால தான் அந்த வந்திருக்கு அப்படின்றத அவங்க சொல்லவும் சொல்லிட்டாங்க அந்த டாக்டர்ஸ். ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அங்கேயே தங்க வச்சு மூணு மாதம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்ல ஊட்டச்சத்துக்கள் அது அவங்களுக்கு வேண்டிய ஊட்ட ஊட்டச்சத்துக்கள் அது தங்கும் தங்கும் இடம் ஏற்பாடு செய்து அவங்களுக்கு நல்லபடியாக கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அந்த இந்த அம்மாவுக்கு வந்து ஒன்றரை வயதுல குழந்தை இருந்தது. இந்த குழந்தைக்கும் இருக்கிறத கண்டுபிடிச்சி இரண்டு பேருக்குமே தங்க வச்சு அவங்க மூணு மாதம் பராமரித்து நல்லபடியாக இதுவாக குணப்படுத்தி வீட்டுக்கு திருப்பி அனுப்பும்போது அந்த அம்மா சொன்னாங்க, நாங்கள் நான் வந்து என் பிள்ளைக்கு தான் இருக்கும்னு நினச்சேன், எனக்கு இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. வருத்தப்படும் போது இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து வந்தால் மட்டும் போதும், நாங்கள் வந்து எல்லாமே பார்த்துக்கிறோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம். அந்த அவங்கள எது போராட்டமாக இருந்ததுன்னா எங்களுக்கு அவங்களுக்கு பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு மருத்துவம் கொடுக்கறதுலாம் பிரச்சனை இல்லை, அவங்கள வடலூர்லேருந்து இந்த ஜிப்மருக்கு கூட்டின்னு வர்றது தான் பிரச்சனையாக இருந்தது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த கொரோனா காலகட்டத்தினால அவங்கள கூட்டின்னு வரது கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது. இருந்தாலும் அப்பயும் வந்து எப்பயுமே நம்மளுக்கு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒரு நல்ல விஷயத்த ரெண்டு அடி எடுத்து வச்சுன்னா நமக்கு இன்னொரு அடி எடுக்க ஆள் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் ஒன்று ஒருத்தர் வந்து வாலண்டியர் வந்தார். அப்புறம் அவங்க வந்து கூட்டிட்டு வந்து விட்டு அப்புறம் அவங்க ஒரு மூணு நாளைக்கு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டுருந்தாங்க. வடலூர்லேருந்து pondy க்கு ஜிப்மருக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நடுவில் அவங்க வந்து நான் அங்கேயே தங்கி பண்றதுக்கு எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து கோரிமேட்டில் ஜிப்மர் பக்கத்துலேயே ஒரு வச்சிருக்காங்க ஒரு சென்டர், அவங்க கிட்ட போய் அணுகு போது அவங்களும் வந்து பரவாயில்லையே இது மாதிரி அரிமா சங்கம் மூலயமா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சேவைகள்லாம் செய்கிறீங்கன்னு போது நான் அவங்க கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க மூணு மாதம் அவர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தங்க வச்சு அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கான எல்லாமே பார்த்துக்கிட்டாரு. ட்ரீட்மெண்ட் போகிறது வருது, அவங்களுக்கு கீமோ தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதனால கீமோ தெரப்பி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த குழந்தைக்கும் ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் கொடுத்து மருந்து மாத்திரைகள் மூலியமாகவே ஓரளவுக்கு கொடுத்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டு மூணு ஹீமோதெரப்பி தான் கொடுத்தாங்க. அதுலேயே நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. நல்லாவே இருக்காங்க அம்மா பிள்ளையும் ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்க இப்போ கூட அந்த பக்கம் வேற ஏதாவது லைன்ஸ் மூலயமா சர்வீஸ் ப்ராஜெக்ட் போகும்போது பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கம்மா நான் உங்களால தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு வாழ்க்கையில ஒரு ஓகே ஏதோ ஒரு சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு பெருமிதத்தோட இருக்கிறேன் அந்த ஒரு அந்த அம்மாவுடைய க கருத்து கேட்டு.
ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் மேடம். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தருக்கான ஒரு சேவையை நம்ம செய்யும் போது அவங்க அதுலேருந்து வந்து ஒரு பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அவங்க வாயால அதை சொல்லும் போது அதை கேட்கற நமக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும். இதற்கான அங்கீகாரங்கள் உங்களுக்கு வந்து அரசோ அல்லது தனியார் இடமோ நிறைய கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சில அங்கீகாரங்களை சொல்லுங்களேன்.
குறிப்பிட்டு சொல்லணும்னா அங்கீகாரம், முதல் அங்கீகாரம் வந்து நம்ம கொரோனா காலத்துல வந்து புதுவை அரசு மூலியமா எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. கொரோனா வாரியர் அப்படின்னு ஒரு ஒரு அவார்டு கொடுத்து சிறப்பிச்சாங்க. சரி பரவாயில்ல நம்ம ஏதோ செஞ்சுருக்கோம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையிலையும் ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் வள்ளலார் மடத்துலேருந்து புதுவையிலேயே வள்ளலார் அவங்க கொடுத்தாங்க. நம்ம அரிசி மூட்டைகள்லாம் அவங்களுக்கு கொடுத்து ஒரு புஸ்தகம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா அறம் விருதுகள் அரிமாரில் பார்த்தீங்கன்னா அரிமாவில் கடந்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளாகவே சிறந்த சேவைக்கான விருது வாங்கிட்டு வரேன் நான். என்னுடைய அரிமா சேவையில் என்னுடைய பங்களிப்பு நல்லா சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இங்கே சென்னையில் ரெண்டு மூணு அவார்டு வாங்கினோம். அப்புறம் அறம் விருதுகள் சமீப சமீப காலத்தில் வந்து அறம் விருதுகள்னு ஒன்று கொடுத்தாங்க. மேலும் ப புதுவையில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணை கொடுத்தாங்க. அப்புறம் பல விருதுகள்.
ஓகே, ரொம்ப சிறப்பான ஒரு நேர்காணலாக இது அமைந்தது. என்னன்னா, ஒரு ஒரு பெண்மணி தனிப்பட்ட முறையில் நிறைய சேவைகள் செய்யும் போது அந்த சேவைகள் கொஞ்சம் வெளியில எல்லோருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னாக்கா அவர்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். அதோட வந்து அவர்களை பார்த்து நம்மளும் இந்த மாதிரி செய்யலாமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முன் வருவாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த நிகழ்வை நாங்கள் வந்து செய்யணும்னே நினைச்சோம். ஏன்னா இன்னைக்கு வந்து வெளியில தெரியாம நிறைய பேர் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒருவருக்கு நம்ம வந்து ஒரு கொடுக்கின்ற ஒரு சின்ன பாராட்டு, ஒரு சின்ன அங்கீகாரம் அவர்களை மேலும் மேல செய்யறதுக்கு ஒரு ஊக்கத்தை தரும். அந்த ஒரு காரணமாகத்தான் எங்களுடைய மூன் தொலைக்காட்சி உங்களை இங்கே நேரில் அழைத்து சில விஷயங்களை பேச வைத்தது. இப்படிப்பட்ட சிறப்பான பல சேவைகளை நீங்க செஞ்சு மேலும் மேலும் உங்களுடைய புகழ் அடை நீங்க புகழ் அடைய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.